வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் சென்னையில் உள்ள மெட்ரிகுலேஷன் பள்ளிகளுக்கு இடையிலான எண்கணித போட்டி நடைபெற்றது சென்னை வேப்பேரியில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு ஆசிரியர்கள் கேட்ட கணித கேள்விகளுக்கு உடனுக்குடன் பதிலளித்து பரிசுகளை தட்டிச் சென்றனர் இந்த போட்டிகளில் முப்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர் அதன் பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய போட்டி ஒருங்கிணைப்பாளர் விஜயலட்சுமி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது இந்த எண்கணித போட்டிகள் நடத்துவதன் மூலம் மாணவர்களுக்கு யோகா தியானம் ஆகியவற்றில் கவனம் செலுத்த இயலும் என்று கூறினார் मिस्टर वेदनायकम सर करेपा सेवंत डे अडवेंटिस मेट्रिक हयर् सेकंडरी स्कूल के अरुण कुमार सर सीनियर मैनेजर बी एम इंडियन बैंक माधवरम ब्रांच जी रघु सर चार्टर्ड इंजीनियर् जीडीआर कंस्ट्रक्शन एस वि बालसुब्रमण्यम शांति एजेंसी जिके अनाई सर जिके कंस्ट्रक्शन एंड ट्रांसपोर्ट आर दिनकरन सर सिमसन एंड कंपनी लिमिटेड स्टाफ यूनियन असिस्टेंट सेक्रेटरी जी एडविन सर विश्वनाथन सर స్కూల్స్ డోటల్లీ ట్వంటీ టు స్కూల్స్ పార్టీసిపేటెడ్ దెర్ఆర్ సెవెంత్ డే అడ్వంటీస్ మెట్్రికర్ సెకండరి స్కూల్ నాస్త్ గ్రూప్ ఆఫ్ స్కూల్ సఫా స్కూల్ సనా గ్రూప్ ఆఫ్ స్కూల్ సెంటానిస్ మింజూర్ చిల్న్ గార్డన్ మైలాపూర్ అపోసల్ సహాయమదా మెట్రిక హైర్ సెకండరి స్కూల్ ఎన్నూర్ గ్రేయస్ మెట్్రికర్ సెకండరి స్కూల్ పేరవల్ూర్ కలైవాణి శ్రీ కలైవాణి విద్యాలయ సెంట్ జన్స్ గ్రూప్ ఆఫ్ స్కూల్ పోరూర్ మెరసా சந்தோஷ் நர்சரி அண்ட் பார்ட்டிசிபெண்ட் நியர்லி த்ரீ ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் டேக்கிங் பார்ட் இன் திவென்ட் தேங்க்யூ பை விஜி ஷேக் அண்ட் நர்ஜி சார் ஸ்டாஃப் அண்ட் டீச்சர்ஸ் தேங்க்யூ பேக்கஸ் மேக்ரோபிரைன் அபேக்கஸோட இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இன்னைக்கு சிறப்பாக நடந்து நடந்து கொண்டிருக்கிறது இருபத்தி ரெண்டு ஸ்கூல்லேருந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிற கலந்துட்டு இதுக்கு முக்கிய காரணம் அவங்க ஸ்கூல் அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இருக்க ஒரு இன்ட்ரெஸ்ட்டு குழந்தைங்களுக்கு தே லைக் டு கிவ் குட் நாலேஜ் அண்டு பேரண்ட்ஸ் தே ஹாவ் எவ்ரி ஒன் ஹாவ் கோல் ஸோ அவங்களுடைய அந்த கோல் அச்சீவ் பண்ணுறதுக்காகவும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெரி மச் இன்ட்ரெஸ்ட் டு லேர்ன் அபேக்கர்ஸ் ஃப்யூச்சர் எந்த ஒரு கேட்ஜர்ஸுமே இல்லாமல் அவங்க திம் செல்ஃப் வித் ஃபிங்கர் மெத்தட்ஸ் அண்ட் இமேஜினரி தே கேன் டூ எனி கேல்குலேஷன் எனி நம்பர் ஆஃப் கேல்குலேஷன் ஸோ அவங்களுக்கு இர் ஆஃப்டர் நோ நீடு கேல்குலேட்டர் அண்ட் எனி திங் திஸ் இஸ் அண்டு ஒட் இஸ் தட் ஹியர் ஐ தேங்க் ரியலி தேங்க் டு அவர் சீஃப் கெஸ்ட் ஆல் அண்ட் ப்ரின்ஸிபல் ஆஃப் த மேனேஜ்மெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அண்ட் மைடியோ ஸ்டூடெண்ட்ஸ் தேங்க் யூ இது வந்து ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்பர் இஸ் எ மேஜிக் டு ஸ்டிமுலேட் த பிரெயின் ஃபங்க்ஷன் அப்போது பேஸ் ஆன் அத்மெட்டிக் வி கிவ் எக்ஸசைஸ் டு த பிரெயின் வி ஆர் பிளேயிங் த கிரவுண்ட் வி கெட் குட் எக்ஸசைஸ் பட் பிரெயின் டூ நீட் எக்ஸசைஸ் டு கீப் இட் ஃபிட் அண்ட் ஷார்க் ஸோ குழந்தைங்களுக்கு அந்த யோகா மெடிடேஷன் இதெல்லாம் வந்து சரியாக வராது அந்த அபேக்டஸ் அவங்க தொடர்ந்து ஒரு டெய்லி ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் அவங்க அந்த ப்ராக்டிஸில் இருந்தாங்கன்னா அவங்க டெஃபினட்டாகவே ஃபியூச்சர் அச்சீவராக அவங்க மாறு மாறுறதுக்கு வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அதே மாதிரி அடல்ட்டுக்கும் பிரெயின் டிசார்டர் அண்டு மெமரி லாஸ் இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது தே வாட் இஸ் யெட் ஸ்பெண்ட் டைம் வித் தேர்ட்டி மினிட்ஸ் டெய்லி மோர் தேன் த்ரீ ஹண்ட்ரடு ஸ்டூடெண்ட்ஸு ஐ திங்க் நியரிங் நியர்லி ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் இட்ஸ் சென்னை ஜூன் விஜயலக்ஷ்மி சி ஆஃப் மேக்ரோ பிரெயின் அபேத்